அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
தெரிகிற வாசனை கண்ணுக்கு தெரியுமா?
தெரியாது,
காதுக்கு கேட்கிற சத்தம் கண்ணுக்கு உணருமா? வாய்க்கு தெரிகிற ருசி கண்ணு அறியுமா?
அறியாது.
அஞ்சு பஞ்சபூதங்கள், அஞ்சும் அஞ்சு தோழ செய்து ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே கிடையாது. அது அது தோல் அது செய்யுது. கண்ணு என்ன செய்யணுமோ அதை செய்யுது, மூக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுது, காது என்ன செய்யணுமோ அதை செய்யுது, வாய் என்ன செய்யணுமோ செய்யுது, உடல் என்ன உணரணுமோ உணரணும். அதனால மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ன. அப்ப கண்ணுன்றது ஆகாய பொருள், இது காது.
காது,
கண்ணுன்றது நெருப்பு, மூக்குன்றது காற்று, வாயின்றது நீர், உடல்ன்றது மண்ணுமா.
நெருப்பு,
இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் அண்டமாகவும் இருக்குது, பிண்டமாகவும் இருக்குதுமா.
பிண்டமாகும். ஆனா இந்த கண்ணு பார்த்தீங்களா ஐயா, நம்ம பார்க்கறது மனசுல எண்ணங்கள் வருது, நல்லதும் நினைக்குது, கெட்டதும், நல்வினையும் செய்ய தோணுது, தீவினையும் செய்ய தோணுது.
அதை தானே அது பார்த்துன்னு இருக்குது.
பார்த்துது
அது எது எதெல்லாம் பார்க்குதோ அது கண்டதை உலகத்தில் இருக்கிறதெல்லாம் வலிச்சின்னு வந்துச்சுங்க, மீதியெல்லாம் பார்க்கல இல்லை. அதனால தானே நான் வீடியோவில் சொல்லிக்கிறேன், அஞ்சு நாலு பூ பஞ்சபூதங்கள் இருக்குது. நாலை விட கண்ணுக்கும் மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு.
கண்ணுக்கு தான் தொடர்பு,
ஏன்னா எதையுமே ஒரு வினாடியில் சொல்லும், அதை மனசு எடுத்துக்கும், அதுக்கேற்ற மாதிரி அது செயல் புரியும். அது நன்மையும் நடக்கலாம், தீமையும் நடக்கலாம்.
தீமையும் நடக்கும்,
அதனால கண்ணுக்கு அவ்வளோ பவர்.
பவர். இன்னொன்று ஐயா, நம்ம பாடம் பயிற்சி பண்ணும்போது இந்த விரலையும் இந்த விரலையும் சேர்த்து வச்சு பாடம் பண்ணுறோம். இந்த நமக்கு இருக்க இந்த அஞ்சு விரலுக்கும் நம்ம நாடிங்களுக்கும் தொடர்பு உள்ளது ஐயா.
நீ அதில் இதயத்துக்கே தொடர்பு இருக்குது. இந்த அஞ்சு விரல் இருக்குது, இந்த அஞ்சு விரலுக்கும் இதயத்துக்கும் தொடர்பு.
ம் தொடர்பு இருக்கு.
இந்த அஞ்சு விரலும் இதயத்துக்கு தொடர்பு இருந்தாலும் இந்த ரெண்டு விரல் முக்கிய தொடர்பு.
ம் ஆ ஆ
இது பெண்ணு, இது ஆணு, இது ரெண்டும் சேர்ந்து தான் இது அபானன் பிராணன் பேர்.
சேர்ந்தது.
இதுக்கு இதுக்கு சக்தின்னு பேர், இதுக்கு சிவம்னு பேர், இதுக்கு பெண்ணுன்னு பேர், இதுக்கு ஆணுன்னு பேர்.
ஓ சூப்பர். ஆனு
இது ரெண்டும் இணைஞ்சாதான் இயக்கமே. உலகமும் அப்படிதான், நீ அப்படிதான், கடவுளும் அப்படிதான்.
சூப்பர் சூப்பர் ஐயா. அதனால நம்ம பாடம் பண்ணும்போது இந்த செய் சின்முத்திரை வச்சு செய்கிறோம்.
கண்டிப்பாக அதை சிம்முத்திரைன்னு பேர். அது
ரொம்ப அருமையா சார் சாமி, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப சந்தோஷமா.
எல்லோருக்கும் ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மான சாமி.
அவர் சொல்லலாம். இப்போ நம்மளுடைய குருவுடைய ஸ்தானத்தை அவருடைய எப்படி இது பண்ணுறாருன்றது ஒரு அனுபவத்தை சொல்லலான் இருக்கேன். அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்ப ஆரம்ப காலத்தில் நான் வந்து சில குருமார்கள்ட்டெல்லாம் போயிட்டுருக்கேன். குரு போயிட்டு குருமார் போயிட்டுருக்கிற போது சில உள்ள சொன்னாங்க. ஒரு குரு குருமார் சொல்கிறாரு, உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது, நீ ஏன்ப்பா இங்கே வர்ற
ம் ம் ம்.
அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. சரி, அதுக்கு பிறகு தேடி தேடி பார்த்தேன், ஒன்றும் லைன் கிடைக்கல. அப்புறம் ஒரு நாள்ன்ற நம்ம குருவுடைய இதை பார்த்தேன், நான் ஃபீச்சரை பார்த்தேன். எவ்வளோ ஃபீச்சர் பார்த்து இதே மாதிரி ஒரு ரெண்டு மாதம் பார்த்துட்டு இருந்தேன். சரி, இவரை நம்ம போய் உடனே பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு நேராக என்ன பண்ணேன்ட்டு, சரி இங்கே போகணுன்னு ரூட்டு தெரியல. ஆனால் எனக்கு வந்து சொந்த ஊர் வந்து தேனி தேனி மாவட்டம் சின்னமனூர்.
சரி.
அங்கேருந்து சுருளி தீர்த்தம்னு இருக்கு. அங்கே தான் பெரிய சித்தர்கள்லாம் முதியோரெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
அவர்கிட்ட தான் நான் போய் கேட்டதுக்கு ஒரே வார்த்தை சொல்கிறாரு, நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் இப்போல்லாம் நீங்கள் முடியாது, போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. அதேமாதிரி இந்த குரு ஃபீச்சர் பா பார்த்ததுலேருந்து சரி இவர்கிட்ட நம்ம போயிடலாம் என்னன்னு பார்க்கலான்னா பஸ்ஸு ரூட்டு நமக்கு தெரியல. ஆனால் சென்னையில் தான் இருக்கேன் நான், தாம்பரம் சாண்டோரத்தில் தான் இருக்கேன். நான் வந்து பஸ்ஸு ரூட்டு வந்து அங்கே போய் எப்படி போகிறது தெரியல.
தெரில.
அப்போ என்ன ஒன்று பெருங்குளத்தூர் போனேன், அங்கே பஸ்ஸு கிடைக்கல. எந்த ரூட்டு எந்த வண்டி வரும்னு தெரியல.
ம்.
சரி, அதுக்கு பிறகு வந்து பழவடி தாம்பரத்தில் வந்து இங்கெல்லாம் இல்லை சார், நீங்கள் இதுக்கு போகணும், பழவடி பெருங்குளத்தூர் போகணுன்னாங்க. எனக்கு பஸ்ஸு ரொம்ப நேரம் நின்று நின்று காத்திருந்தேன், முடியல. சரி ரைட்டு வீட்டுக்கு போயிடுவோம், அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இல்லை நம்ம இந்த ஒரு ஆள் வந்து சொன்னாங்க, இந்த ரூட்டு நீங்கள் போங்க அங்கே போயிடலாம் அப்படின்னாங்க. சரி, அதை நினச்சி நானும் என்ன பண்ணிட்டேன், சரி பரவாயில்ல அப்படின்னா அண்ணன் வந்து சித்ரா பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி அந்த சித்ரா பௌர்ணமியில் வரவங்க சரி எப்படியோ வந்து ரூட்டு இங்கே ஐயா பார்க்க வந்தாச்சு. ஐயா வந்து திடீர்னு வந்து நான் வீட்லேயும் சொல்லலை, யார்கிட்டையும் எதுவுமே காட்டிக்கல. அடுத்து திடீர்னு வந்தேன்னா உபதேசம் வாங்கணும் அப்படின்ற எண்ணங்கள் ஏற்பட்டுருச்சு. உபதேசம் வாங்கி உடனே இது பண்ணிட்டு உபதேசம் வாங்கினோன்னே என்ன பண்ணேன், வீட்டுக்கு போகிறேன், எல்லோரும் ஒரு மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒன்றும் கிடையாது, இறைவன் இருக்காரா, அந்த குரு இருக்கார், பார்த்துக்கிடுவார் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சமாதானத்தில் போய் எல்லாம் நல்லபடியாக இதாகிடுச்சு. பாடம் வந்துட்டு ஒன்றாம் பாடம் வாங்கியிருக்கேன். சரி ரெண்டு ஒன்றாம் பாடம் வாங்கி வீட்டில் வந்து தூங்கிட்டு நான் நாலு மணிக்கு எந்திரிக்கிற போது நான் என்ன நினச்சேன்னா, சரி இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கிடலாம், இப்போ தானே மணி நாலாகுது, இன்னும் ஒன் ஹவர் தூங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அப்போ அந்த மீண்டும் போய் தூங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். தூங்கினோன்னா உடனே ஒரு சின்ன குழந்தை, அஞ்சு வயசு அல்ல அஞ்சு மாதம் இருக்கும் அந்த குழந்தை. அவள் வந்தது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வந்தோடனே தட்டி தட்டி எழுப்புனாப்புல. எழுப்புனானே சரி எந்திரிச்சு எந்திரிச்சு பா பார்க்கணுன்னா அந்த நேரம் என்னென்னா, ஐயா வந்துட்டு நடந்து வேஷ்டி கட்டி நல்லா போயிட்டுருக்காரு. ஐயா அப்படின்னு சொன்னேன். ரெண்டு கையை வச்சு திரும்பி பார்த்துட்டு போயிட்டார்.
வரைஞ்சிட்டாரு. சரி, அன்னைக்கு இருந்து பாடம் வாங்கியாச்சு. ஏதோ அஞ்சாவது பாடத்தில் நிற்கிறேன். இப்போ அஞ்சாவது ஆறாவது பாடம் வாங்குற போகும்போது அங்கே வந்து இந்த மாதிரி இருக்குன்னு அங்கே நான் போயிருந்தேன். பாடம் வாங்குறதுக்கு வரிசையில் நின்றுட்டேன். வரிசையில் நின்றோன்னா என்ன ஆயிடுச்சு, ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், என்னங்க நம்ம பழைய குருநாதர் ஒருத்தர் கூட காணோம்,
ம் ம் ம்
எனக்கு டீட்டெயில் தெரியல இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
ம்
நீங்கள் வந்தீங்களா, பாடம் வாங்க வந்தீங்களா, வாங்கிட்டு போயிட்டே இருங்க அப்படின்ட்டாங்க. சரி, இதே என்னடா ரொம்ப போச்சுன்னு நான் அப்படியே பின்னாடியே வந்துட்டேன். இப்படியே வந்துட்டு தான் உங்களுக்கு கால் பண்ணேன். சாமி இந்த மாதிரி இருக்குது, நான் வந்து ஆறாவது வருஷம் நீங்கள் ஒருத்தர் இல்லை அப்படின்னு. சரி, இன்னும் குருநாதரை பார்த்துட்டு நீங்கள் வாங்க சாமி பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு இது பண்ணிட்டேன். அதனால் அந்த குருநாதர் பாதையில் நிறையா நிறையா அனுபவிச்சிருக்கேன்.
ம்
நிறையா வந்துட்டு எப்படி அப்படின்னு சொன்னால், நான் ஆரம்பத்தில் இருந்து பண்ண பதினஞ்சு இருபது வயசுலேருந்து கஷ்டத்தில் தான் ஓடிட்டு இருந்தேன்.
ம் ம்
எழுபத்தி ரெண்டு வயசு கஷ்டத்தில் போயிட்டு போய் இந்த பாடம் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆக போகுது. குருநாதர் நான் ஓதேசம் வாங்கி பதினேழாவது நாள் ஜீவசமாதி அடைஞ்சிட்டாரு.
பதினாலாவது நாள், பதினேழாவது நாள்.
பதினேழாவது நாள்
ம் ம் ம்
ஜீவசமாதி அடைஞ்சிட்டாரு. ஐயோ என்ன சார், குருநாதர்கிட்ட உட்காந்து பேசுறது கூட எனக்கு தகுதி இல்லை, இறைவன் கொடுக்கலையா, ஏன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு என்ன எனக்குள்ள ஒரு கேள்வி. அந்த கேள்வியை வந்துட்டு நான் மீண்டும் மீண்டும் என்ன பண்ணு அப்படியே போயிட்டு ஒவ்வொரு உதவனும் மூணாவது உபதேசம் வாங்குறம்போது ஒரு இடத்துல நான் போயிட்டு டேங்க் இருக்குது, ரெண்டு மூணு பேர் பேசிகிட்டு இருக்கோம், அதில் சும்மா பேப்பர் போட்டு மூடி வச்சுருக்காங்க, தெரியல எனக்கு. டக்குன்னு என்கிட்ட எடுத்து வச்சவன் உள்ளே போயிட்டான். உள்ளே போனோன்னா எனக்கு எந்த காயமும் கிடையாது, பத்தடி ஆழம், எந்த இதுவுமே கிடையாது. அப்படியே எந்திரிச்சு வந்தாச்சு ஒரு முறை. ரெண்டாவது வந்து நாலாவது உபதேசம் வாங்குறம்போது ஒரு இடத்துல பைக்காரன் வந்துட்டு சைடில் வந்து ஒரு தூக்கி தூக்கிட்டான், வண்டி பூரா நொறுங்கிடுச்சு. ஆனால் எனக்கு எதுவுமே இல்லை, ஒரு சின்ன கீறல் கூட கிடையாது. சரி ரைட்டு, சரி அது முடிஞ்சு அந்த இதில் இருக்கா அப்படின்னு சொன்னால் மீண்டும் வந்துட்டு இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அதே பைக்காரன் சல்லன் வந்தாப்புல சைடில் வந்து ஒரு தூக்கு தூக்கிட்டான். இருந்துட்டான்னா நம்ம கால் மீதி பிரேக் இருக்கு இல்லையா, ஹேண்டிலு, அந்த ஹேண்டிலு அப்படியே வளைஞ்சிருச்சு. இந்த காலு எதுவுமே இல்லை, இன்னும் எந்த கீறலும் எதுவும் கிடையாது.
ம் ம்.
அது எப்படி ஆச்சு செமையாக ஆச்சு? அது எனக்கே ஒன்றும் புரியல. ஏன் இவ்வளோ ஒரு அந்த கேனில் அடித்தா அவ்வளோ இரும்பு பண்டாகி போச்சு, எனக்கு காலுக்கு ஒன்றும் ஆகலை.
காலுக்கு ஒன்றாவல.
அப்போ என்ன நினைச்சாரு, அந்த குருநாதனை மட்டும் தானே இருக்காரு. அதனால் அந்த இது குருநாதர்னால ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு இதுவும் எடுக்கிற போது அவர் நினைக்கவில்லை. ஆனால் கரெக்டாக வந்துட்டு பாடம் ரெண்டரை மணி நேரம் பண்ணுறேன். கரெக்டாக நான் மூ மூன்றரைக்கெல்லாம் எழுந்திரிச்சு நாலு மணிக்கு உட்காந்தான்னா ஆறரைக்கு தான் எந்திரிப்பான். அந்த குருநாதருடைய நினைவில் அவன் உட்கார்ந்தோம்னா உட்கார்றது எப்போ தான் உட்கார்றான் எப்போ தான் வர்றேன்னு எனக்கே தெரியல. அந்த இறைவன் அந்த ஐயா வந்துட்டு இது பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் இந்த இதில் எல்லாரும் நல்லா சரியாக பாடம் பண்ணாங்கன்னா நிச்சயமாக எனக்கு கிடைத்த இது கிடைக்கும். இப்போ கடன் பிரச்சனையிலிருந்து இந்த ரெண்டரை வருஷம் மீண்டு வந்து நிற்கிறேன்.
ம் சூப்பர்
அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. பன்னெண்டு பதினஞ்சு வயசுலேருந்து கடன்காரனாக இருந்து எழுபத்தி ரெ எழுபத்தி எழுபது வயசு வரையும் வந்தாச்சு. இப்போ வந்து ரெண்டு ரெண்டரை வருஷமாக அதெல்லாம் இறைவன் அதை கொடுத்துருக்கான். தொழில் வந்தது, அதை கடன் கட்டிட்டுட்டோம்.
சூப்பர்.
ஏன்னா அதுதான் விஷயம் தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதனால் அண்ணான்ட்ட ஒரு சின்ன ம ஒரே ஒரு கேள்வி மட்டும் வச்சுக்கிறேன். நான் அஞ்சு பஞ்சபூதம் பஞ்சபூதம் இருக்குல்ல சார், எது உங்களுக்கு அஞ்சு பஞ்சபூதத்தில் முதன்மை எது?
முதன்மை ஆகாயம். ஆகாயம் தான் பஞ்சபூதத்துக்கு தாய். ஆகாயம்ன்ற ஒன்றுத்துலேருந்து தான் காற்றுன்ற ஒரு பொருள் இறங்கி வருது. அந்த காற்றுன்ற ஒன்றுத்துல தான் நெருப்புன்ற ஒன்று பொருள் வருது. அந்த நெருப்புன்ற ஒரு பொருள்லேருந்து நீருன்ற ஒரு பொருள் வருது. இந்த நாளையும் கடந்து தான் மண்ணுன்ற ஒரு பொருள் கடைசியாக வருது. அப்போ எல்லாத்துக்கும் தாய் எது? ஆகாயம். இந்த பூதத்துக்கு தாய் ஆகாயம். அதுலேருந்து தான் ஒரு ஒரு பொருளாக வருது. அந்த ஆகாயம்ன்றது தான் நாதம். புரியுதுங்களா? அந்த சத்தம் எங்கே இருக்குதுன்னா அங்கேருந்து தான் வருது. சத்தம்ன்ற ஒரு பொருள் ஆகாயம் சம்மந்தப்பட்டது. அப்போது சப்தத்துலேருந்து தான் இந்த உலகமே பிறக்குது. இறைவன் அதுக்கு தான் உடுக்க வச்சுன்னு ஆடிட்டு இருக்கான். நான் தாண்டா படைக்கிறேன் உலகத்தை, நான் இந்த ஆட்டத்தை நிறுத்திட்டேன்னா இங்கே உயிர்களுக்கு ஒன்றும்ல, இது ஊழிக்காலம் அப்படின்னு நான் அனௌன்ஸ் பண்ணிடுவான். சரிங்களா? அப்போது ஆகாயம் எல்லாத்துக்கும் தாயா நின்று எல்லாத்தையும் படுது. அதனால் நம்ம மண்ணில் வந்து விழுந்துட்டோம்.
ஆமாம்
நாம் கூட ஒரு காலத்தில் ஆகாயத்தில் தான் இருந்தோம். இப்போ மண்ணில் வந்து விழுந்துட்டோம்.
ஆமாம்.
திரும்பவும் ஆகாயத்துக்கு போகிறதுக்காக தான் ஐயா குருமார்கள்லாம் வந்து நம்மளை மேலே கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நாம் போகிறதுக்குள்ளே கீழே இருக்கிற இந்த உயிரை, மண்ணில் கிடக்கிற இந்த உயிரை, மூலாதாரத்தில் தூங்கி நிற்கிற இந்த சக்தியை எப்படியாவது கொண்டு போய் இங்கே இருக்கிற ஆகாயத்தில் கொண்டு போய் சேர்த்துட்டோம்னு சொன்னால் நமக்கு முக்தி மோட்சம் தானாக வந்துடும். அதனால் ஐயாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் தொடர்ந்து பயணம் பண்ணுங்க. ஐயாவே உங்களை கூட நின்று எல்லாத்தையும் வழிகாட்டுவார்.
ஓகே, சின்ன கேள்வி சாமி.
ம்
சித்தம் புத்தி அங்காரம் இது முதன்மை எது?
ஆமாம். எது முதுமையா?
முதன்மை எது? ம் இல்லை இல்லை, சித்தம் புத்தம் அப்படின்றது முதுமைப்படுத்தி எது நமக்கு?
முதுமைனா போயில முதன்மை.
ஆமாம், முதன்மை.
சித்தம்ன்ற ஒன்று தெளிஞ்சிட்டால் இந்த ரெண்டு பொருளுக்கும் வேலை இல்லை சாமி. மனம் ஏன் குழப்பத்தில் இருக்குது, மனம் ஏன் இன்ப துன்பத்தில் துடிக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ரெண்டே பொருள் தான் வேலை. ஆனால் இருக்கிறது மூணு பொருள், வேலை செய்யுது ரெண்டே பொருள் தான்.
ஆமாம். ம்.
ஒன்று புத்தி வேலை செய்யுது, இன்னொன்று அகங்காரம் வேலை செய்யுது. புத்தின்றது நாம் எத்தனையோ பிறவிகளாக செஞ்ச கர்மாவோட அடிப்படையில் நமக்கு ஒரு புத்தி வருது. ஒரு வீட்டில் ரெண்டு புள்ள பிறகுது, ஒரே தாய் தந்தை, ரெண்டு புள்ளையும் வேற வேற கேரக்டரில் போகிறதுக்கு காரணமே எது காரணமாக இருக்கும்னு சொன்னால் அந்த புத்தின்ற ஒரு பொருள் தான் இந்த கேரக்டரையே குணத்தையே தீர்மானிக்க போகிற ஒரு விஷயமாகுது. ஏன்னா அது எத்தனையோ பிறவிகளாக செஞ்ச குணம் அதில் பதிவாயிருந்தனால அதுக்கேற்ற மாதிரி புத்தியானது வேலை செய்யும். எல்லா பெரியவங்க சொல்லுவாங்க, உனக்கு புத்தி இருக்குதா, நீ ஏன் அப்படி பண்ணுற அப்படின்னு கேட்கறதுக்கு காரணம் என்னென்னா ஏற்கனவே பதிவானது அங்கே வேலை செய்யுது.
ஆமாம்.
அப்போ இதுக்கு துணையாக இருக்குது எதுனா ஆணவம், அகங்காரம்ன்ற ஒரு பொருள். இதை சதா அணைய விடாமல் எரிச்சிக்கினே இருக்குது, அது பூஸ்ட் பண்ணிக்கினே இருக்குது. ஆனால் நாம் செய்யக்கூடிய பாடங்கள் என்ன பண்ணுதுன்னா இந்த ரெண்டு பொருளோட பலத்தை குறைச்சிட்டு சித்தத்துக்கு தெளிவை ஏற்படுத்துது. சித்தம் தெளிய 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 இந்த ரெண்டு பொருளோட வேகம் பலம் எல்லாம் குறைஞ்சிரும். அப்போ நம்ம வாழ்க்கையில் தடுமாற்றம்ன்றதே வராது. அப்போ எதை நினைக்கும் உலக எப்பவுமே இந்த புத்தியும் அகங்காரமும் வேலை செய்யும் போது உலகத்தை நோக்கியே ஓடக்கூடிய மனசு சித்தம் தெளிவானா என்ன நினைக்கணும், உலகம்லாம் ஒன்றுமே இல்லைப்பா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன பாரு, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, பொண்டாட்டி பற்றி கவலை இல்லை, புள்ளைய பற்றி கவலை இல்லை, இப்போ சதா நான் அதே நினச்சிக்கிறேன்னு அதை துவக்கி போகும்.
ஆமாம்.
அப்போ காரணம் என்ன? சித்தம் தெரியுது. சித்தம் தெளிஞ்சா ஆணவமும் அகம்பாது அகங்காரமும் புத்தியும் வேலை செய்யாது, ஸ்தம்பிச்சு நின்னுடும். அப்போ முதன்மையான பொருள் எது? சித்தம்.
சேத்தம்.
அது தெளிஞ்சா இவ்வளோ குழப்பத்துக்கு வேலையே கிடையாது. அது தெளிகிற வரைக்கும் தான் பாடம்.
ஆமாம்.
அது தெளிஞ்ச பிறகு பாடம் பண்ண வேண்டிய வேலையே கிடையாது. அது தான் யாருன்றது அது உணர்ந்துடும். தன்னை படைச்சவன் யாருன்றதையும் காட்டி கொடுத்துரும். அதுக்கப்புறம் தேட வேண்டிய பொருள் எங்கே இருக்குது?
இல்லை.
எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்கும் அடிப்படையான பொருள் சித்தம். அது தெளியத்துக்காக தான் இந்த பாடம். அது எப்படி தெரியும்? சூடை ஆற விடாத பார்த்துக்கணும். ஒரு சாப்பாடு கூட சூடாகிற வரைக்கும் அது கெட்டு போகாது, ஆறி போச்சுன்னா தான் அது கெடும்.
ஆ. கெட்டு போகாது. கெடும்.
அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்களால் நம்ம கலையை ஆற விடாத பார்த்துக்கணும், சூடு ஏற்றிக்கினே இருக்கணும். ஏனால் நினப்புன்னு ஒன்று வந்தாலே மூச்சானது ஓட ஆரம்பிச்சிடும். நினப்புக்கு அவ்வளோ வலிமைக்குது.
இருக்கு.
அப்போ சதா அதே சிந்தனைகள் இருந்தால் சதா உள்ளுக்குள்ளே ஓட்டம் ஓடிக்கினே இருக்கும். சதா ஓடிக்கின்னு இருந்தால் என்ன இருக்கும்? சித்தம் தெளிவாகவே இருக்கும். அப்போ கலக்கமோ மயக்கமோ எதுவுமே இருக்காது. சரிங்களா? அப்போ முதன்மையான பொருள் சித்தம்.
சித்தம். ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மானந்த சமயம். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ஒன்று புரிஞ்சுக்கணும். பெரியவங்களாம் சொல்லுவாங்க, உன் மனசு எப்படி இருக்குதோ உன் வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு. அதை போல ஐயாவோட மனசு எப்படி இருக்குதோ, நம்ம மனசு எப்படி இருக்குதோ, அதை போல இன்னைக்கு மேடையை அமைச்சு கொடுத்தது நம்மளுடைய ஓவியர் ராஜு சாமி.
இதற்காக அவர் உழைச்ச உழைப்பு மூணு நாலு நாளாக அவர் நைட்டில் தூங்க கூட இல்லை. இன்னைக்கு காலையில், நேற்று நான் சாயங்காலம் வந்தவர், இன்னைக்கு காலையில் வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கினே இருந்தார். எதுக்காகன்னு சொன்னால், போன மாதமே நம்ம யாரும் வெளியே பாடமா வெளியே வந்து உக்காந்துக்கிறோன்ற நினைப்பை மொத்தமாக இவர் எடுத்துட்டார். அது மட்டும் இன்னும் போல அவருக்கு இன்னும் ஏதாவது பண்ணணும். அங்கே இருக்கிற மண்டபத்தை அடியோட பேத்து வந்து மச்சி பிசகாம இப்போ இங்கே வச்சிருக்காரு. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த குருவோட அந்த வேட்கை. நாம எதையாவது பண்ணுவோம், நம்மளால முடிஞ்சது எதையாவது பண்ணுவோன்ற அந்த அன்போட வெளிப்பாடு, அந்த குரு பக்தியோட வெளிப்பாடு தான் இந்த மேடையில இவ்வளோ அழகா இவ்வளோ தத்ரூபமா நம்ம குருநாதரோட கண்ணுல இருக்குது எல்லாமே. அந்த கண்ணுலையும் அந்த பாதத்திலையும் அவ்வளோ பெரிய உயிரோட்டத்தை அழகா கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. யாருக்காகனா எல்லாம் நமக்காக. நாம குருவை விட்டு எங்கேயும் விலகி போல, நம்ம கூட தான் குரு இருக்காரு, அவர் கூட தான் நாம இருக்கிறோம் அப்படின்றத இந்த தருணத்துல ஐயா சிறப்பான முறையில ஓவியமா வெளிப்படுத்திருக்காரு, வார்த்தையால சொல்லாம. சரிங்களா? அதனால அவருக்கு நம்மளால முடிஞ்சது என்ன பண்ணுவோம்?
எல்லா புகழும் ஐயாவுக்கு சாமி. எல்லாரும் எல்லாம் ஐயாவுக்கு.
கண்டிப்பா எல்லா புகழும் ஐயா. இதுதான் ஐயாவும் இதை தான் பண்ண சொல்றாரு. மேல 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 வராரு. ரொம்ப சிறப்பாக இருக்கும். உலகம் ஃபுல்லா இந்த ஓவியத்தை பாராட்டும் ஐயாவோட ஆசை. இந்த அம்மா.
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. சர்வலோக சாட்சியாகி சகல வேத சாரமாகி சகல யோக சித்தியாகி நின்ற மூர்த்தியே, சகல தத்துவங்களாகி பரமஞான வித்தையாகி சகல சப்த வடி.